எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் அந்த உதவியை வாங்கினவங்க அவங்க பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அடாடாடாடாடா ஆஸ்கார் அவார்டே உங்களுக்கெல்லாம் கொடுக்கலாண்டான்ற மாதிரி சில தாய்மார்கள், சில பெண்கள், சில வயதானவர்கள்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விஜய் உருகி உருகி அப்படியே கண்ணீர் விட்டு காலை பிடிச்சி கதறான்னு பேசுன விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இது வந்து அவங்களுக்கு வந்து இங்க நடிகர்களா இருக்கு. விஜய் ஒரு நடிகர் தான், ஆனா விஜய் நடிப்பையே மிஞ்சிட்டாங்க அவங்கெல்லாம். விஜய் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு 4 நிமிஷம் வீடியோ போட்டார் பாருங்க, அதுல நடிச்ச நடிப்பை விட இந்த மக்கள் நடிச்சாங்க பாருங்க, இதுதான் ஒரிஜினல் நடிப்பு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ அப்படியெல்லாம் நடந்தா கூட அந்த நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கம் வந்து ரொம்ப ஸ்டாலின் வந்து ரொம்ப அழகா அதை வந்து அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி போயிட்டே இருக்காரு. மக்களே புரிஞ்சுக்கிட்டோம், தாவேக்காவுடைய தற்குறித்தனத்தை மக்களே வந்து அவங்க மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு நிக்கிட்டோம்னு சொல்லி அவரு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இன்னொரு அதில் உச்சகட்சமாக என்னன்னா, இவங்க வந்து பாஜக பிடியில மாட்டிக்கிட்டாங்க. இப்ப சிபிஐ வேணுமா, ஓகே ரைட்டு போங்க, சிபிஐ கேட்டீங்களா போங்க. ஏன்னா அஸ்ரா கார்க்கை நியமித்தது வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை, பல பேருக்கு அதுவே புரியல. நம்முடைய உயர் நீதிமன்றம் தான் அஸ்ரா கார்க்கு தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து போட்டாங்க. நீங்க போய் வந்து SIT வந்து விசாரிச்சு நீங்க வந்து எனக்கு வந்து அறிக்கை கொடுங்க, அது யார், இது என்ன தவறு இருக்கு, யார் மீது தவறு, என்ன நடந்தது எல்லாத்தையுமே கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு குழுவை அமைக்கிறார்கள். நேர்மையான அதிகாரியாக அஸ்ரா கார்க்கை நியமிச்சாங்க. கடைசியில அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போலியாக வந்து 2 பேர் வந்து சிபிஐ வேணும்னு சொல்லி அதை நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு குழந்தையினுடைய அப்பா, பிரிஞ்சு போன அப்பா சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாரு. மனைவி அந்த கணவர் பேர்ல அவர் போல அவர்கிட்ட போலி கையெழுத்து அதிமுக சார்பில் வாங்கிட்டு சிபிஐ போயிட்டாங்க. இது எல்லாம் அம்பலப்பட்ட பிறகும் அவங்க சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. அது என்ன என்ன அழுத்தம் என்ன ஏதுன்னெல்லாம் நமக்கு தெரியல. அது இப்போ சிபிஐ ஒரு பக்கம் விசாரித்து கொண்டிருக்கிறது, அந்த வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு வழக்கு சிபிஐனுடைய வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சம்பந்தப்பட்டவர்களை இங்கு அழைத்து இவர் வந்து ஆறுதல் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி பணமும் கொடுத்துட்டு ஆறுதலும் கொடுக்குறேன்னு வாங்கன்னு நேரில் கூப்பிட்டு பேசுவது சிபிஐனுடைய அந்த வழக்கின் தன்மையை மாற்றாதான ஒரு கேள்வி வரும். எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, நமக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. இது வந்து சாட்சிகளை கலைக்கிற விஷயத்துல வராதா? பணம் கை நீட்டி வாங்கிட்டாங்களே, இன்னும் பல உதவிகள், திருமணத்துக்கு உதவி பண்றேன், அப்புறம் வந்து உங்க பிள்ளைகளை படிப்புக்கு நான் உதவி பண்றேன், உங்களுடைய எல்லா வேலை வாய்ப்புக்கு உதவி பண்றேன், வாழ்நாள் முழுக்க நான் உதவி செய்யறேன் உங்களுக்கு அப்படின்னு விஜய் பெரிய உதவிகள்லாம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்ததாக தகவல். அதுவும் வந்து எந்த அறிக்கையோ தவெக தரப்புல இருந்து எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டோ வரல, எல்லாம் தகவல் தான். இந்த தகவல் வந்து சாட்சிகளை கலைக்கிற அந்த கேட்டகரியில வராதா? சிபிஐ விசாரணைத்து கொண்டிருக்கும் போது அவங்களை கூப்பிட்டு பணம் வாங்கிட்டாங்க அல்லது வாக்குறுதியில எழுதி வாங்கிட்டாங்கன்னா, உனக்கு இதெல்லாம் செய்யறேன்னு சொன்னேனே, அப்போ நீ அமைதியா தானே இருக்கணும்னா அவங்க அமைதியா